Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் மூத்த பத்திரிகையாளர் கோவிந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம விஜய் குறித்து கொஞ்சம் விரிவா நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் நம்ம நம்பணும் சார். என்னன்னா, இப்ப விஜய் வந்து காங்கிரஸோட போயிடுவாரு அப்படின்னு ஒரு ஏசியம் ரொம்ப ஒரு ஒரு மாத காலமாக இல்ல ரொம்ப நீண்ட நாட்களாக வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்ல ஒரு நரேட்டிவ் தான் செட் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக பாசிபிலிட்டிஸ் கிடையவே கிடையாது. இது ஒரு நரேட்டிவ் தான் செட் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரபல வார நாளிதழில் கூட இதை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பே போட்டிருக்காங்க.
ம்
நிச்சயமாக இது நடக்காது. ஏன்னா இது வந்து காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்கெனிங் டூலாக தான் அவங்க உபயோகப்படுத்துவாங்க.
ம்
திமுக கிட்ட இது ஒரு பார்கெயின் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்த்துக்கிட்டு அவங்க கேட்கக்கூடிய தொகுதிகள் அதுக்கு நூறு சீட்லாம் திமுக எடுத்து வாரி வழங்கிடாது.
ம் ம்
சென்ற முறையை விட கொஞ்சம் அதிகமான ஒரு தொகுதிகள் கொடுக்கறதுக்கு ஒரு பார்கெனிங் இதுவாக பார்ப்பாங்க. ரெண்டாவது அவங்க காங்கிரஸ் ஒரு பார்கெனிங் இதுவாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ இல்லைன்னா கூட, அதாவது பிஃபோர் எலெக்ஷன் இல்லைன்னா கூட ஆஃப்டர் the election வந்துன்னா ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி வெளியில சொல்லலைன்னா கூட உள்ளுக்குள்ளார ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங், அதாவது திரைமறைவு பேச்சுவார்த்தைகளை நம்ம பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால திமுக காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இரட்டை குழல் துப்பாக்கி, பிரிக்கவே பிரிக்க முடியாது.
ம் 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 ஓ
அது வந்து it is like that.
okay ம்
So அந்த இது வந்து ஒரு பார்கெனிங், அது Congress will take this as a bargaining இதுவாக தான் பண்ணுவாங்க. திமுகவும் அவங்களும் நிச்சயமாக இந்த கூட்டணி வந்து அது பிரிக்கவே முடியாத ஒரு கூட்டணியாகத்தான் இருக்கும்.
இருந்தாலும் அப்பப்ப rahul gandhi வந்து விஜய்க்கு கால் பண்ணி பேசுறாரு. அந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறம் பேசினார், இப்ப ரீசெண்டா பேசிட்டு இருக்காரு
அப்படின்னு பேசினதுக்கு எந்த விதமான அவர் தரப்புலேருந்து எந்த விதமான இதுவும் வரல.
ம்
காங்கிரஸ் தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமா பேசினார்னு எந்த விதமான செய்தியும் வரல. இதெல்லாம் ஒரு ஊடகத்துல வரக்கூடிய ஒரு செய்திகள் தான். அது எவ்வளவு தூரத்துக்கு நம்பகத்தன்மைன்றது கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம் ம்
அது உண்மையிலேயே rahul gandhi பேசினாரா? இப்ப கூட தான் போட்டிருக்கிறாங்க. அவர் விஜய் வந்து நவம்பர் ரெண்டாவது வாரம், இப்ப ஆயிடுச்சு, இப்ப ரெண்டாவது வாரத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆமா.
அவர் rahul gandhi யை பார்க்க போறாரு. நாங்கள் இது ஆயிடுச்சு ரெண்டாவது வாரம், இன்னைக்கு தேதி ஆஹ் பதிமூணு ஆயிப்போச்சு, ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. எங்க போனார் அவரு? போய் பார்க்குவார், பேசுவார், தேதி குறிக்கப்பட்டு நோ சொல்லிட்டு இருக்காங்க மீடியா. ஸோ அது வந்து நிச்சயமாக tvk காங்கிரஸ் கூட்டணி அமைவது அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான்.
ஏன் சார் இப்போ திமுக கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு. சப்போஸ் அந்த கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வெளியேறினா கூட திமுக கிட்ட அந்த வெற்றி பிம்பம், ஒரு இமேஜ் அப்படிங்கிறது பெருசா கட்டமைக்கப்பட்டிருக்குல்ல, அது வந்து உடஞ்சிரும். தமிழ்நாட்டுல admk பாஜக கூட்டணிக்கு சில பேர் வந்து ஆன்டி bjp இருக்கனால ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. சப்போஸ் தவெகவும் காங்கிரஸ் ஒரு கூட்டணி சேர்ந்துச்சுன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு வரவேற்புள்ள ஒரு அணி தானே, அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான ஒரு மைலேஜ் கிடைக்கும் தானே
சார்? இது திமுக இதை நடக்க விட மாட்டார்கள்.
ம்
திமுக இந்த இதை வந்து நிச்சயமா செய்ய விட மாட்டாங்க. இந்த கூட்டணி தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கு திமுக ஒரு எல்லளவும் கூட இதை வந்து செய்ய விட மாட்டார்கள்.
ஸோ அந்த இதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
இது வந்து அதனால தான் இன்னும் அவங்க தைரியமா இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து எப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட தான் இவங்க வருவாங்க.
ம்.
காங்கிரஸுக்கு திமுக விட்டா காங்கிரஸுக்கு யாரும் இல்லை, காங்கிரஸ் விட்டா திமுகவுக்கு ஆள் இல்லை. அதான் நான் சொன்னேன், இரட்டை குழல் துப்பாக்கி.
அவங்க இல்ல, காங்கிரஸ்க்கு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம். அங்க வந்து பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனை வந்து சூஸ் பண்ணும்போது அந்த தேர்தலாம் முக்கியம் போது ஏற்கனவே இந்தியாவில ரெண்டு மாநிலத்துல தான் காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு. இதுவும் இல்லைன்னா இது ஒரு கூட்டணி அரசா இருக்கு, அவ்வளவுதானே தவிர. ம்.
அதாவது நீங்க ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும். அதாவது நீங்க நாடாளுமன்றம் சொல்ற இன்னைக்கு இந்தி கூட்டணியில காங்கிரஸுக்கு அடுத்தபடியாக அதிக எம்பிக்கள் கொண்ட கட்சி அது.
ம். மேல அகிலேஷ் யாதவ் வச்சிருக்காரு.
அது இல்ல, அகிலேஷ் யாதவ் எவ்வளவு எம்பி இருக்காங்க, எவ்வளவு எம்பி இருக்காங்க இன்னைக்கு இந்தி கூட்டணியில காங்கிரஸுக்கு அடுத்தபடியா அதிகமான எம்பிக்கள் இருக்குன்னா திமுக தாங்க.
ம். ம். ஓகே.
இருபத்தோரு எம்பிக்கள் வச்சிருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க.
இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கு.
அகிலேஷ் யாதவ் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு?
ம்.
அதனால இந்தி கூட்டணியில ரெண்டாவது மிகப்பெரிய கட்சி வந்து திமுக. ஸோ அது வந்து சோனியா காந்திக்கும் தெரியும், ராகுலுக்கும் தெரியும், அது வந்து கார்கேக்கும் தெரியும். அதை வந்து ஸோ அதனால இந்தி கூட்டணி வச்சிருக்காங்களே, திமுக இந்தி கூட்டணி போச்சுன்னா இந்தி கூட்டணி அங்க வந்து எல்லாம் சின்ன பின்னமாடி.
ம்.
இப்போ அப்படிதான் இருக்கு.
ம்.
மம்தா பானர்ஜி இருக்காங்கன்றாங்க, எங்க இருக்காங்க அவங்க? ஆளுக்கு நவகிரகம் போல ஆளுக்கு ஒரு திக்குல இருக்காங்க. தேஜஸ்வியே எடுத்துக்கங்களேன், பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி அதுவும் இப்ப தோல்வி அடைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, நாளைக்கு இந்த நேரத்துக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா மொத்த பழியும் ராகுல் பேர தான் போடுவாங்க.
ம்.
நீங்க வந்து இது பண்ணுறதும் அப்படிதான் பழியை போட்டு இது பண்ணி அதுதான் நடக்கும். ஸோ அதனால திமுகவும் இந்தி அந்த இந்தி கூட்டணியில திமுக மிகப்பெரிய ஒரு வலுவாக ஒரு கட்சியாக இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த இது இப்ப காங்கிரஸ் ஒருவேளை ஒரு வாதத்துக்கு எடுத்த தவெக கூட போயிட்டோம்னா அப்ப இந்தி கூட்டணி எப்படி போடுவாங்க திமுக?
ம்.
அப்ப போச்சுன்னா இந்தி கூட்டணி எங்க இருக்கு?
ஓ, இந்தியா லெவல்ல ஒரு பெரிய அலைன்ஸ் அப்படிங்கிறது இந்தியா அலைன்ஸ்ல இருந்து வெளியே போயிடும். ஒரு பெரிய கட்சி திமுக மாதிரியே ஒரு பெரிய கட்சி வெளியே போயிடும் அப்படிங்கறனால இது ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா இதுதான் உற்று நோக்கணும்.
ம்.
அதனால கண்டிப்பா ஒருத்துக்கு வாய்ப்பே கிடையாது இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா.
சரி, ஓகே சார். ஆனா அந்த நீங்க சொல்றீங்க பார்கெயின் பண்றதுனாலும் ஒரு லிமிட்டை தாண்டி போயிருச்சுனாலும் அது அவங்களுக்கு சிக்கல் தானே சார். இப்ப தமிழ்நாடு பொறுப்பாளர் வந்து அதிகமான தொகுதியில் நூறு தொகுதிகள் கிட்ட வேணும் அப்படின்னு சொல்றாங்க, எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு ராஜேஷ்குமார் சொல்றாரு. இந்த அளவுக்கு போகும்போது திமுக வந்து அதை கோவப்படுத்தாதா சார்?
எங்க எதுவுமே நடைமுறைக்கு என்ன வரும்ன்றதை யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
அதாவது கேட்கறது நீ என்ன வேணா கேட்கலாம், என்ன என்ன வேணா கேட்டுக்கலாம். நீங்க வந்து நூறு கூட ஏன் நூத்தி இரநூறு தொகுதி கூட கேட்கலாம். அவங்க வந்து கேட்கறதுக்கு அவங்களுடைய உரிமை.
இல்ல கேட்கறது சின்ன ஆள் இல்ல, பெரிய ஆள் இல்ல. ம்.
அதாங்க கேட்கறது அவங்களுடைய உரிமை. ஆனா நிதர்சனம் பார்க்கணும், கிரவுண்ட் ரியாலிட்டி பார்க்கணும், அவங்களுடைய வாக்கு வங்கி என்ன இருக்குன்றது.
ம். ம்.
இன்னைக்கு அவ்வளவு கேட்கறாங்களே ஆளுங்க காங்கிரஸ் கட்சியில அவ்வளவு பேர், நூறு பேர் கேட்டா நூறு பேர் வேட்பாளர் எங்கெங்க இருக்காங்க காங்கிரஸ்ல?
ம்.
வேட்பாளர் எங்க இருக்காங்க காங்கிரஸ் கட்சியில? செலவு பண்ணணும் இல்ல, ஒரு ஒரு தொகுதிக்கும் பைசா கொடுத்து செலவு பண்ணணும் இல்ல. காங்கிரஸ் கட்சியில இன்னைக்கு பைசா கொடுத்து செலவு பண்றதுக்கு யார் இருக்காங்க? ரெடியா இருக்காங்க.
அவங்கள பார்த்தீங்கன்னாக்க அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இது நம்ம பழமொழி இருக்குது.
பழமொழி.
அது அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? அவங்களுக்கு இப்ப நூறு சீட்டான நூறு சீட்டுக்கு வந்து ஆள் இருக்கணுமே, எங்க இருக்காங்க? செலவு பண்ணி நிக்க தேர்தலில் இருந்து தைரியமா இருந்து பேசுறது எங்க இருக்காங்க?
ம்.
நிச்சயமாக அதெல்லாம் அதாவது இவங்க கேட்கறது அவங்களுடைய உரிமை, எவ்வளவு வேணா கேட்கலாம். ஆனா ரியாலிட்டியை பார்க்கணும், கிரவுண்ட் ரியாலிட்டியை பார்க்கணும். ஸோ அந்த இதனால தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இது வந்து சாத்தியம் என்பது மிக மிக வெரி ரேர் தான். இந்த இது பார்க்கறதாங்க.
ஆனா
காங்கிரஸ் அண்ட் திமுக தான் இருக்கும்.
ஆனா தவெக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கு காங்கிரஸ்.
அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி தெரியலையே. ஏன்னா இப்ப விஜய் அவர் என்ன சொல்றாரு, அவர் தலைமையில தான் கூட்டணிம்பாங்க.
ஏன் காங்கிரஸ் தலைமை ஏத்துக்காதா?
ஏங்க பெரிய நேஷனல் பார்ட்டி, சுதந்திரத்துக்கோசம் பாடுபட்ட கட்சி, சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே இருந்த ஒரு கட்சி, நேற்றைக்கு ஆரம்பித்த இந்த தாவாகவுடன் எப்படி அவங்க தலைமையை ஏத்துப்பாங்க?
ம். சார், திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது அவங்க தலைமை ஏத்துக்கும் போது தவெகவோட கூட்டணி ஏத்துக்க போறாங்க.
ஏங்க திமு ஏங்க திமுக பவள விழா கண்ட கட்சி, அது கூட கூட்டணி வைக்கலாம். ரொம்ப பல நாள் அனுபவம் எல்லாம் ஒன்னா பயணித்திருக்கிறாங்க.
ம்.
இப்ப இது இப்பதானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இல்ல சார், காங்கிரஸ் பலத்தையும் நம்ம தவெகவோட பலத்தையும் ஒன்றா கம்பேர் பண்ண முடியல. இப்ப தவெக காங்கிரஸோட பலம் எப்படின்னு எடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு சீட்ல தான் நிக்கிறாங்க, பதினெட்டு எம்எல்ஏ தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இவ்வளவுதான் ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்மளால ஃபிக்ஸ் பண்ண முடியுது. அவங்க பலத்துக்கு ஏற்ற மாதிரி தானே ஒரு தலைமைத்துவத்தை தேடுவாங்க.
ஏங்க தவெக இன்னும் தேர்தலில் நின்று அவங்களுடைய பலத்தையே நிரூபிக்கல.
ம்.
எல்லாம் ஒரு ஒரு இல்யூஷன் தான் பேசு, எல்லாமே உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, அவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு ஒரு எல்லாம் பேசிட்டு ஒரு இதுல தான் இருக்கு. ஹேஸ் விஜய் ப்ரூவ்ட்.
ம்.
ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட நிக்கலங்க.
ம்.
அவர் முதல்வர் வேட்பாளர் அவர் பிரியப்படுறாரு, அவர் அவருடைய விருப்பம், பிரியப்படுறது அவருடைய விருப்பம். ஆனா ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட நிக்கலைங்களே.
ம்.
அரசியல் ஸ்ட்ரைட்டாவே அவர் வந்து அசம்பிளிக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுன்றது வந்து அது யார் வேணா எதிர்பார்க்கலாம், அது உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா நடைமுறையில இது வந்து அவ்வளவு தூரத்துக்கு சாத்தியப்படாது.
ம். okay.
We have to look at the reality, ground reality.
சரி, ஓகே சார். காங்கிரஸ் தவெக கூட்டணி வாய்ப்பில்லை அப்படின்னு. ஆனா அதிமுக பக்கம் வந்தோம் அப்படின்னா அமைச்சர்கள் எல்லாருமே பரவாயில்ல தவெக வரலாம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு டோனை செட் பண்ணிட்டாங்க. edappadi palaniswami கிட்ட கேட்கும்போது தவெக வந்து அவங்க தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னும் போது அவங்க தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கு சொல்றாரு, சிஎம் வேட்பாளராக விஜய் இருக்கிறது வந்து அவங்களோட தொண்டர்களுக்காக அப்படின்ற மாதிரி சொல்லி கடந்து போறாரே தவிர ஒரு இக்கு மட்டும் வச்சுக்கிட்டே இருக்காரு, ஒரு கமா போட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு தவெக வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வரும்னு.
அதெல்லாம் எதிரெல்லாம் பார்க்கலங்க. அவர் தெல்ல தெளிவா சொல்லிட்டார், கூட்டணியை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க, அது அமையும், அதை போய் களத்துல போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ரெண்டாவது, அதிமுக தான் தவெக அப்படின்றது வந்து இது நரேட்டிவ் தான் செட் பண்ணியிருக்காங்க எல்லா ஊடகம். ஏங்க காலையில எந்திரிச்ச உடனே எல்லாம் அந்த ஊடகங்களுக்கு என்ன இது பண்றாங்கன்னா, காலையில யார் பேட்டி கொடுப்பாருன்னா முதல்ல அந்த செங்கோட்டையன் பேட்டி கொடுப்பாரு, அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பேட்டி கொடுப்பாரு. சாயங்காலம் இல்லை இரவு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பேட்டி கொடுப்பாங்க. இவங்க மூணு பேரும் தான் வந்து, அதுவும் குறிப்பா டிடிவி தினகரன் இப்ப என்னடான்னா அப்படி தாவேக்காக்கு அப்படி முட்டு கொடுத்து அப்படி ஒரு இதை சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பண்ண உடனே ஒரு நரேட்டிவ் கிடைச்சிரும். எல்லா ஊடகங்களும் இதை பேஸ் பண்ணிக்கிட்டு அதை பத்தி ஒரு விவாதங்கள், அதை பத்தி ஒரு இதே பண்ணிட்டு இருக்காங்க. நடைமுறையில கிரவுண்ட் ரியாலிட்டியை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க.
ம்.
ஸோ அதிமுக என்பது மிகப்பெரிய ஒரு கட்சி, தமிழகத்தை ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி, நிறைய அனுபவம் உள்ள தலைவர்கள்லாம் இருக்கிறார்கள்.
ம்.
இதை நான் சொல்லலை, அனுபவம் உள்ள தலைவர்கள் இருக்கிறார்கள்னு ஏவா வேலு அவர்கள் சொல்லியிருக்கார். அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பயங்கர திறமைசாலிகள்னு அமைச்சர் ஏவா வேலு சொல்லியிருக்கிறார்.
அவரும் அதிமுக இருந்து வருதுன்னு.
அதனாலதான் அவர் சொல்லின்னு இருக்கிறார். அதனால அதிமுக காரர்கள் என்றைக்குமே திறமைசாலிகள் தான்.
ம்.
நான் அதனால அதை வந்து அதிமுகவுக்கு தான் தவெக இது ஒண்ணுன்றது அவசியம் கிடையாது.
எஸ் சார். ஆர்பி உதயகுமார் கூப்பிடுறாரு, ராஜேந்திர பாலாஜி கூப்பிட்டு இருந்தாரு.
தவாக்காக்கு தான்.
அப்பெல்லாம் வேணாமையா கூப்பிடுறாங்க.
ஏங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மீண்டும் மீண்டும் என்ன சொல்லியிருக்கிறாங்க திமுக, அதாவது நான் ஒன்னே ஒன்று குறிப்பிடுறேன் இங்க வந்து உங்களுடைய நேயர்களுக்கும் யா எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று நான் இங்க குறிப்பிடுறது என்னன்னா, நீங்க விஜய்க்கு ஓட்டு போடுங்க உங்க விருப்பம், நீங்க சீமானுக்கு ஓட்டு போடுங்க உங்க விருப்பம், என்ன ஆனா திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால், திமுகவை ஆட்சிக்கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் அதிமுகவால் மட்டும்தான் ஆட்சியை விட்டு அகற்ற முடியும்.
ம். ம்.
ஆகவே நீங்க இந்த திமுகவை அகற்றணும்னா அதிமுக ஓட்டு போடுங்க.
ம்.
இதுதான் இது ஒரு செய்தியா இங்க உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக நான் வைக்கின்றேன் மக்களுக்கு.
ம்.
திமுக வெளில வீழ்த்தணும்னா அதிமுகவால தான் அது முடியும். தாவாக்காவாலேயோ இல்ல சீமானாலேயோ நிச்சயமாக முடியாது.
ம்.
அதிமுகவால் மட்டும்தான் முடியும். அதனாலதான் bjp அதை புரிஞ்சிருக்கிறாங்க. bjp என்ன நிலைப்பாடு இப்ப எடுத்திருக்காங்க, நம்ம bjp மிகப்பெரிய, அவங்களுக்கு bjp கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களுக்கு வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கும் அரசு தான், அரசியல் தான் அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது, முழு நேர அரசியல் தான். எல்லா மாநிலத்திலையும் அவங்க வந்து கோலச்சிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு கூட நிச்சயமாக என்டிஏ தான் வரப்போகுது. அந்த தேர்தலில் எல்லாம் கருத்து கணிப்பெல்லாம் எக்ஸிட் போல்லாம் அதுக்கு தான் வந்திருக்கு. எல்லா மாநிலங்களையும் அவங்க முக்கால்வாசி மாநிலம் கோலாச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்துல மட்டும்தான் அவங்க ஒன்றும் இது பண்ணல. அதனாலதான் திமுக அகற்ற வேண்டும் என்றால் அதிமுகவால் தான் முடியும். நாம் பாஜக தனித்து செய்ய முடியாது, அதுக்கு அதிமுக தான் முடியும், அவங்களோட நம்ம இணைவோம் அப்படின்னு தான் இணைஞ்சு இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதே போலதான் உங்களுக்கு விஜயுடைய நோக்கம் என்ன, திமுகவை அகற்ற வேண்டும்.
ம்.
திமுக அகற்ற வேண்டும்னா உங்களால் முடியாது அது அகற்றுவதற்கு.
எல்லாரும் ஒரு வித்த வாங்கன்னு சொன்னாங்க. கேட்கறது உங்க விருப்பம், கேட்கலன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். யாரும் இங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிற மாட்டாங்க. It is up to you. நீங்க
தேர்தல் கிட்ட வரும்போது விஜய் வந்து சேருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அதாவது தேர்தலில் இப்ப ஜனவரி மாதம் எல்லாம் ஒரு கிளியர் கட்டா ஒரு பிக்சர் கிடைக்கும் நமக்கு.
ம்.
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. ஸோ ஆனா இது வந்து இப்பவே பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்.
விஜய் எடுக்கக்கூடிய முடிவு இப்போ எடுக்கணும். அந்த சமயத்துல எடுத்து இது பண்றதா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்ச பிறகு, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்களே, அது போல எல்லாம் கூட்டணிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இப்போ வந்தா நல்லா இருக்கும்னா அப்போ வந்து you will miss the bus.
ம்.
So அதனால இப்போவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதிமுக bjp கூட்டணி முடிஞ்சு விட்டது. இந்த பீகார் எலெக்ஷன் நாளைக்கு தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் பாஜக தமிழகத்தை நோக்கி முழு கவனத்தையும் செலுத்துவார்கள்.
ம்.
பல்வேறு திருப்பங்கள் நாம் எதிர்பார்க்கலாம்.
என்னென்ன திருப்பு சார்?
என்னென்ன திருப்பம்னா, அதாவது இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியெல்லாம் வலுப்பெறும்.
இந்த கூட்டணி கட்சிகள் ஏதாவது? ம். ம்.
தேமுதிக, பாமக இவங்கெல்லாம் bjp இதுல வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு பலமான கூட்டணியாக என்டிஏ கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
பல்வேறு அதாவது எது அதிர்ச்சி அளிக்கும் சம்பவங்களும் நிகழலாம். இடி ஆல்ரெடி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்.
இப்ப டிஜிபி கிட்ட கொடுத்துருக்காங்க புகாரை, நடவடிக்கை எடுக்கணும்ட்டு. அதுக்கப்புறம் இன்னும் சில கேசஸ்லாம் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாம் இனிமே தான் வரும்.
ம்.
அந்த பீகார் முடிஞ்சிச்சு, இனிமே தமிழகத்தை நோக்கி மொத்த கவனமும் இங்கே செலுத்துவார்கள்.
ம்.
அவங்க bjp வந்து இதெல்லாம் அவங்களுக்கு ஒரே குறிக்கோள், திமுக அகற்றணும்.
ஓகே சார், இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் ஆங்கிள் பார்த்தோம்னா திமுக கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அதிமுகலையும் நீங்க சொல்றீங்க பாமகவோ இல்ல தேமுதிக ஒன்னா வந்து என்டிஏ அலையன்ஸும் சேர்ந்துருவாங்க. விஜய் வந்து கடைசியில தனித்து விடப்படுவாரா சார்?
அப்படிதான் இருக்கும். தனித்து விடப்பட்டாருந்தா ஏங்க அவர் இப்பவே வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, வீடியோ பதிவு ஏதோ ஒரு இதுல சேனல்ல தான் பார்த்தேன். வீடியோ பதிவு மூலியமா ரெண்டு நாள்ல அவர் வந்து மக்களிடையே ஏதோ ஒரு அறிவிப்பு வெளியிட இருக்கிறதாக செய்தி வந்து வீடியோ மூலியமாக இது பண்றதாக அவர் முடிவு எடுத்துட்டார்.
ம்.
இப்ப வந்து அவர் எல்லாமே வந்து வர்ச்சுவலா தான் இனிமே பண்ண போறேன், தேர்தல் பிரச்சாரமும் வர்ச்சுவலாக இருக்கும், வர்ச்சுவல் வாரியர்ஸ் மூலியமாக எல்லாம் பண்ணிட்டோம்.
ம்.
அப்ப மக்களும் வர்ச்சுவலா நான் உனக்கு போட்டுறேன்டா அப்படின்னு வர்ச்சுவலாவே எல்லாம் பண்ணுவாங்க. தேர்தலில் நான் வர்ச்சுவலாக நடந்துட்டு இருக்குது. தேர்தல் நம்ம நேரடியா போய் சேர்த்த வேண்டும். வர்ச்சுவலா நம்ம போய் பார்க்கறதுக்கும் நேரா பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அதனால விஜய் அவர்கள் இந்த அரசியலே சினிமா பாணியில கொண்டு போகணும்னு பாக்குறாரு. எல்லாமே சினிமாவா நான் பார்க்க முடியாது. சொல்றாரு மாஸ் கட்சின்னு, என்னது இது? அது அது சினிமாவா? நான் மாஸ் ஹிட்டு, மாஸ் படம் அப்படின்னு.
பக்கா கட்சி.
பக்கா மாஸ் கட்சின்னு சொல்றாரு. என்னது இது பக்கா மாஸ் கட்சி, பக்கா மாஸ் படம் அப்படி அந்த பட பாணியில எடுத்துட்டு போறாரு அவர். வந்து மக்களிடையே இதெல்லாம் எடுபடாது. அவருடைய ரசிகர்கள் அவரை வந்து தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடலாம், உருளலாம், படுக்கலாம், டான்ஸ் என்ன வேணா பண்ணலாம். அவருடைய ரசிகர்கள் கூட்டம் அது அவருக்கு அவங்களுக்கும் அவர் அதை என்ன வேணா இது பண்ணிக்கலாம். ஆனால் களத்திலே சென்று மக்களை சந்திக்க வேண்டும்.
ம்.
ஒரு மக்களுக்கோசம் இது வரைக்கும் என்ன போராட்டம் பண்ணியிருக்காருங்க விஜய் அவர்கள். ஏங்க நான் ஒரே ஒரு இது இங்க சொல்றேன், விஜயுடைய அவருடைய ரசிகர்களுக்கும், அதாவது அவரை பார்க்கறதுக்கு வந்தாங்க கரூர்ல, மரணித்தவர்கள் அவரது தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மரணித்தார்கள் நாற்பத்தோரு பேர்.
சப்போஸ் ம். ம். ம்.
அவர் பொதுக்குழு போட்டார். இந்த நாற்பத்தோரு பேரு படத்தை வச்சு ஒரு அஞ்சலி செலுத்திருக்குமா வேண்டாம்?
ம்.
இதுதான் ஒரு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. அந்த உயிரிழந்த அந்த குடும்பத்திற்கு நாற்பத்தோரு குடும்பம் ஒரு மரியாதை இதுதான். அதுவும் அவர் கட்சி அவருக்கோசம் உயிர் விட்டாங்க. இது கூட செய்யலைங்களே. ஸ்ட்ரெயிட்டா அவங்களுடைய கட்சி பிரச்சார பாடல் முழக்கத்தை தானே இட்டு விட்டு இருந்தாங்க. அவங்களுக்கோசம் ஒரு ம படத்தை வச்சு எவ்வளவு அந்த படம் எல்லாம் கிடைக்க போகுது, ஒரு படத்தை மேடையில வச்சு அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தி வச்சு அந்த அவருக்கோசம் பாடுபட்ட அந்த இது அவங்கள பேச வச்சிருக்கலாம் இல்ல? அந்தந்த மாவட்டத்தில் இருக்க கூட அந்த குடும்பத்துல ஒருத்தர் யாருன்னா பேச வச்சிருக்கலாம் இல்ல? தனியா சந்திச்சாரு மகாபலிபுரத்துல, என்ன பேசினான்னு தெரியல, என்னென்னவோ வருது, காலில் உண்டு மன்னிப்பு கேட்டார்ன்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்து அது தெரியாது அது, ஏன்னா யாரும் ஊடகத்தெல்லாம் உள்ள விடலை. ஆனா இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? இதே அண்ணா திமுக திமுகவா இருந்துச்சுன்னா இந்த அந்த இடத்துல போட்டு இதை வச்சு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக்கிட்டு இருப்பாங்க. இவர் அந்த வாய்ப்பை இது பண்ணிட்டாருங்களே, நாற்பத்தோரு பேருக்கு வந்து வச்சு பண்ணிருக்கணுமே. இந்த அவங்களுக்கு கொடுக்க இப்ப அவங்களுக்கு வந்து பணத்தை அடிச்சுட்டானே எல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இது வந்து மக்களிடையே எடுபடாது.
இறுதியா ஒரு கேள்வி சார். விஜய் வந்து தனித்து விடப்படுவார் அப்படின்ற சொல்றீங்க. இப்ப வந்து மக்கள் கிட்ட ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு, விஜய் வந்துட்டாரு, ஒரு மாற்று சக்தி வந்துருச்சு அப்படின்னு. ஆனா ஒரு திமுக கூட்டணி ஒரு பலமா இருக்கு, அதிமுக கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு. விஜய் வந்து கடைசியா தனியா நிக்கிறார் அப்படின் போது தேர்தலுக்கு முன்னாடியே வந்து என்னடா இவர் தனியா நிக்கிறாரு, இவர் வந்து ஒரு நம்பிக்கை தருவாரா இல்ல மாற்று சக்தியா இருப்பாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வந்துடும் சார்.
எங்க தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய புத்திசாலிகள், சாமர்த்தியசாலிகள்.
ம்.
அவங்க வந்து மிகப்பெரிய, நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இதே அதாவது மூப்பனார் அவர்கள் வந்து ரெண்டாயிரம் அதாவது தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன் நினைக்கிறேன். அப்ப வந்து மூப்பனார் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அவர் அரசியல்ல அனுபவம் வாய்ந்து இருந்து ஆரம்பிச்சு இது பண்ண கட்சி ஆரம்பிச்சு இது பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்ப வந்து அந்த இதுல வந்து எல்லாரும் மூப்பனாரை வந்து இது பண்ணி தான் இப்ப கூட்டணி யார் கூட வச்சாங்க அந்த சமயத்துல?
எப்போ தொண்ணூத்தி ஆறுல திமுகவோட வச்சு
தொண்ணூத்தி ஆறுல திமுகவோட கூட்டணியை வச்சு இது பண்ணிட்டு இருந்தார். எல்லாருமே மூப்பனார் போல ஆகிட முடியுமா?
ம்.
அப்போ ஒரு எதிர்ப்பு அலை இருந்துச்சு.
ம்.
தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய எதிர்ப்பு அலை இருந்துச்சு.
ம்.
அந்த எதிர்ப்பு அலை காரணமாக அது வந்து மூப்பனார் புதிய கட்சி ஆரம்பிச்ச உடனே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது அவருக்கு வந்து கிடைச்சிச்சு. இப்ப அதே போல இரண்டு மடங்கு எதிர்ப்பு அலை இருக்குது.
ம். ம்.
அந்த எதிர்ப்பு அலைன்றது வந்து எப்படி ஓட்டு கன்சால்டேட் ஆகும்னா, யார் வந்து ஆட்சி அமைக்க முடியும்? அப்ப வந்து அவர் திமுகவோட கூட்டணி போனார்.
ம்.
ஸோ திமுக இந்த அதிமுக வீழ்த்துவதற்கு திமுக தான் முடியும்ன்றதுல மூப்பனாரோட போனாங்க. மக்கள் வந்து அப்ப ஆதரித்தாங்க. அந்த இதுக்கு யாரால ஆட்சி அமைக்க முடியும், அவங்களுடைய வாக்கு வெற்றி வாக்கா இருக்கணும் அப்படின்றதுல இது பண்ணிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா இப்ப இவர் என்னதான் இது பண்ணியிருந்தாலும் இந்த வாக்கு மூணா பிரியுதுங்க.
ம்.
இது மூணா பிரியுது.
ம்.
அதாவது அதிமுகவுக்கு, திமுகவுக்கு, தவாகாவுக்கு.
ம். சீமானுக்கு.
இப் இப்ப வெற்றி பெறக்கூடியதுன்றது எப்படி இதுவாகும்? நிர்ணயிக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கு?
ம்.
ஆல்ரெடி அதிமுக ஆட்சியை பார்த்திருக்கிறார்கள். அந்த ஆன்டி இன்கம்பன்சி சென்ற சென்ற தேர்தலிலே அதிமுக எவ்வளவு சதவீதத்துல வாக்கை இழந்திருக்கிறார்கள்? மூன்று சதவீதம்.
ம்.
அதுவும் முக்கிய காரணம் அந்த டிடிவி தினகரன் இது இதுதான். ரெண்டாவது எஸ்ஐஆர், இந்த தேர்தல் வாக்காளர்கள் குளறுபடிகள், அதுதான் இப்ப வந்து சரி கட்டுறாங்க, களை எடுக்கிறாங்க. அந்த வாக்காளர்கள் அந்த எஸ்ஐஆர் அந்த ரிவிஷனை இப்ப எடுக்கிறாங்க. அது அதனாலதான் திமுக ஜெயிச்சிருக்குது.
ம்.
அது அவர் டி நகர் சத்யா சொல்லியிருக்கிற மாதிரி அவரு வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஓட்டுகளும் ஐநூறு ஓட்டுகளும் நூறு ஓட்டுல தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதுக்கு முக்கிய காரணம் இந்த வாக்காளர்கள், அதாவது இறந்து போனவர்கள், ரெண்டு ஓட்டு போடுறவங்க, இதெல்லாம் திமுகவுக்கு கை வந்த கலை.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுலயே பார்த்துருக்குறோம். அந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டு கதவை சாத்திட்டு ஒவ்வொருத்தன் குத்து குத்து குத்துன்னு குத்துனது ரெண்டாயிரத்தி ஆறுலயே பார்த்துருக்கோம். அதனால இதெல்லாம் வந்து செய்யக்கூடியவர்கள் திமுக. அந்த எஸ்ஐஆர் இப்ப வந்து திருத்தம். அதனாலதான் இவங்க தங்களுடைய அந்த போலி வாக்காளர்கள்லாம் போயிட போடுன்னு ஒரு பயத்தினால அவங்க வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க திமுக. இப்ப அதெல்லாம் ஸ்ட்ராங்கா கன்சாலிடேட் ஆகி நல்லா இருக்கும் ஓட்டு இதெல்லாம். நிச்சயமாக இந்த ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சியால் முடியும், அப்படி எந்த கூட்டணியால் முடியும் அப்படின்றத மக்கள் தெளிவா யோசிப்பாங்க.
ம். சரி, ஓகே.
ஒரு வின்னிங் பார்ட்டிக்கு தான் அவங்க போடுவாங்களே, இவர் விஜய்க்கு போட்டு என்ன பண்ண முடியும்? அவரால் ஆட்சி நிச்சயமா அமைக்க முடியாது.
தனிப்பெரும்பான்மையோட யாராலையும் வர முடியாது விஜயால. ஏன்னா விஜயுடைய என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில அந்த வேட்பாளர்ன்றது மிக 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 முக்கியம்.
ம்.
ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில் அந்த வேட்பாளர் முக்கியம். அந்த வேட்பாளரை பார்த்து அவருடைய அனுபவத்தை பார்த்து அவர் மக்களிடையே எப்படி நேரடி தொடர்பு இருக்குது, பரிச்சயப்பட்டவரா எதுவான்னு அதை பார்த்து தான் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இவர் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் யாரா இருப்பாங்க? இன்றைக்கு தான் தெரியுது. மதியழகன்ற பேரே வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி தான் அவருடைய பேரே, அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு அவர் பிரபலமாகி இருக்கிறார். அப்பதான் தெரியுது மக்களுக்கு. வேற யாரு விஜய் கட்சியில புஸ்ஸி ஆனது தெரியும், நிர்மல்குமார் தெரியும், வேற யாருமே கிடையாது.
பரிச்சயமானவர்கள் யாரும் இல்ல.
யாரை கொண்டு போய் நிக்க வைப்பார் அவரு? ரெண்டாவது பணம் செலவு பண்ணணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இங்க இருக்கக்கூடியதுல தேர்தல்ல சட்டமன்ற தொகுதிக்கு போனான்னா அந்த தேர்தல் களத்துல இருந்து அனுபவசாலிகள் தேவை.
ம். ம்.
இவங்க வர்ச்சுவலா எல்லாம் இது பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் ஓட்டு அவங்க பக்கம் போகும், அதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஓட்டு அங்கதான் போகும். இந்த எனுமரேஷன் ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்களே இளைஞர்கள். இன்றைக்கு இன்னைக்கு எனக்கு வரக்கூடிய கள தகவல்கள்ல இந்த எனுமரேஷன் ஃபார்ம் இளைஞர்கள்ட்ட இருக்கு. அதை பார்த்து ஃபில்அப் பண்றது அந்த தேதி ஃபில்அப் பண்ண அப்படியே தூங்கி கிடக்கும், தேடு மாறாயப்படும்.
ம்.
அப்புறம் எலெக்ஷன் வரப்ப குய்யோ மியோ குய்யோ எனக்கு ஓட்டு இல்லை ஈட்டு இல்லைம்பாங்க. இளைஞர்கள் இன்னைக்கு வந்து அவருக்கு விஜய்க்கு போடுவாங்க. பட் அந்த இளைஞர்களால் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்பதான் அது ஒரு கேள்விக்குரியதான்.
ஓகே சார்.
அவரை வச்சுக்கிட்டே இளைஞர்கள் ஓட் பேங்கை வச்சுக்கிட்டே நீங்க ஆட்சி அமைக்க முடியாது.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓட்டு இருக்கிறது வந்து அதிகமா இருக்கக்கூடிய இது பாத்தீங்கன்னா அந்த நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் இன்னைக்கு அதிகமா இருக்காங்க. அவங்கெல்லாம் தெள்ள தெளிவா முடிவெடுக்கக்கூடியவர்கள்.
ம்.
ஆட்சி அமைப்பதிலே யார் சிறந்த ஆட்சி தருவார்கள், அவருக்கு அனுபவம் இருக்கிறதா அப்படின்றத பார்த்துட்டு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க.
Okay sir. இப்ப ஒரு ரெண்டு நாளா வந்து ஒரு பெரிய பேசு போயிட்டு இருக்கு, அதிமுக திமுக தான் ஆதவ அர்ஜுனாவை ஒரு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் தவெகவுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்ட்டு. அதை பத்தி நீங்க என்ன சார்?
இது வந்து நிறைய இதுல வந்துட்டு இருக்குது பேச்சுக்கள். நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது அப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுகிறது.
ம்.
ஏன்னா இப்ப அந்த கரூர் சம்பவத்தும் போது அந்த விஜய் செல்லக்கூடிய அந்த வாகனத்திலே, பேருந்து வாகனத்திலே பயணித்தவர் ஆதவ் அர்ஜுனா. அது எல்லா வீடியோல எல்லாம் இருக்கு. கூப்பிடுறார் விஜய், அவர் உள்ளேருந்து மேல வர்றார், அவர் தான் கூட பயணிக்கிறார். ஸோ அந்த கரூர் சம்பவத்துல இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகள் நாங்க போய் சொன்னோம், ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி வர வேண்டாம், இங்கேயே நிறுத்திக்கோன்னு சொன்னோம், ஆனா கேட்கல, வந்துட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்ப யார்கிட்ட காவல்துறை சொல்லியிருப்பார்கள்? அங்க விஜய் கூட இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா கிட்ட தான் சொல்லியிருப்பாங்க. இதுதான் நடந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை பாக்குறப்ப அவர் பேர்ல எஃப்ஐஆரே போடல காவல்துறை.
ம்.
சிடிஆர் நிர்மல்குமார் மேல போட்டிருக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் மேல போட்டிருக்காங்க, அந்த மதியழகன் அவங்க பேர்லாம் போட்டு, ஆனா ஆதவ் அர்ஜுனா பேர்ல எஃப்ஐஆரே போடல. ஏன்? மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுகிறது.
ம்.
ஒரு நரேட்டிவா இருக்கலாம்.
இல்ல இல்ல ஒரு கனெக்டிங் டாட்ஸ், இதெல்லாம் நீங்க எல்லாத்தையும் கனெக்ட் the dots. இது ஒண்ணு. ரெண்டாவது, சிடிஆர் நிர்மல்குமாரையும் புசி ஆனந்தையும் பிடிப்பதற்கு ஒரு தனி போலீஸ் படை அமைத்து தேடினார்கள்.
ம்.
ஏன் ஆதவ் அர்ஜுனாவை அரெஸ்ட் பண்ணல? அவர் வந்து தனி விமானத்துல இங்கேருந்து போறார் ஜார்க்கண்டுக்கு, பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு. ரெண்டாவது, ஒரு ட்விட்டர்ல எக்ஸ் ஹேண்டில் அதாவது ஒரு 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 போட்டாரு.
ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ட்வீட்டை போட்டாரு.
அது வந்து இந்திய இறையாண்மையே வந்து கேள்விக்குறியாக்கி அதையே ஒரு இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டும் அளவுக்கு, வன்முறையை தூண்டும் அளவுக்கு ஒரு ட்வீட்டை போடுறாரு.
ம். ம்.
போட்டு டெலீட் பண்ணிடுறாரு. இதுக்கு இப்ப கோர்ட்ல கூட கேஸ் நடந்துட்டு இருக்கு. கேஸ்ல கூட ஒரு வாதம் என்ன வைத்தார்கள், அவர் போட்டு டெலீட் பண்ணாரு, ஆனா அந்த போட்ட அந்த சமயத்துல ஒரு லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க, இதனால பாதிப்பு ஏற்படாதா அப்படின்ற மாதிரி கேள்வி வச்சுட்டு இருக்காங்க. அது கோர்ட் அதுக்குண்டான நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் இதெல்லாம் செஞ்சுட்டு அவரையும் அரெஸ்ட் பண்ணல.
ம்.
வரக்கூடிய தகவல்கள், சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய தரவுகள் தகவல் என்னன்னா, அழுத்தம் மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது.
ம்.
அது என்ன மேலிடம்ன்றது மக்களுடைய புரிதலுக்கே விட்டுறலாம். யார் அந்த மேலிடம்? இதுவும் ஒரு ஒரு கேள்விக்குறியாத யார் அந்த சாருன்ற மாதிரி, இதுவும் யார் அந்த சாருன்ற மாதிரி, இதுவும் யார் அது?
சார், ஆதவ் அர்ஜுனா ஸ்லீப்பர் செல்லா இருப்பாரோ அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு நரேட்டிவா பார்க்க முடியாதா சார்? இப்போ அதை வந்து நம்ம நரேட்டிவ் சொல்றோம்.
இல்லைங்க, நரேட்டிவா பாக்குறதுக்கு இதுல நான் சொல்லக்கூடிய இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் கிடைக்கணுமே.
ஓகே, தரவுகளோட ஓகே.
இதுக்கெல்லாம் இதெல்லாம் if you connect the dots பாக்குறப்ப, ஓஹோ ஒருவேளை இருக்கலாமா, இது இப்படி வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் எழுகிறது.
ம்.
இந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய இடத்திலே யார் இருக்கிறார் என்றால் விஜய் அவர்கள் தான். அவர் தான் இந்த சந்தேகத்தை போக்கணும். ஆனா இன்னைக்கு அவரே வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுல இருக்காரு. அவர் ஜான் ஆரோக்கியசாமி இவங்க ரெண்டு பேர் இந்த கட்டுப்பாட்டுல இருக்காரு.
ம்.
அதை மீறி வரணும். அவர் வந்து இல்லை, ஸ்லீப்பர் செல் இல்லைன்றது அவர் தான் சொல்லணும். அவர் தான் இதுக்கு வந்து இது பண்ணணும். இது பார்க்கறப்ப இதெல்லாம் பார்க்கறப்ப ஒருவேளை ஒரு இருக்கலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுகிறது மக்களிடையே.
சரி, ஓகே சார். ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி, thank you.